ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் பின்னாடி சேர்ந்து பாடவும் ரெடியாக இருக்கீங்களா? ஓகே ஓகே, ஆ பாடுங்க. என்ன வச்சுருக்கீங்க கையில்? தட்டு. பாடலாமா? ஆ சொல்லுங்க.
சின்ன தட்டு சின்ன
ஆ, இந்த தட்டு சிறியது.
சின்ன தட்டு சிறியது, பெரிய தட்டு பெரியது.
ஆ, அவங்ககிட்ட கொடுங்க. Very good, very good Aadhi. ஆ
இந்த தட்டு பெரியது, இந்த தட்டு பெரியது.
ஓகே, யார் சிறிய?
டம் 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 டம்.
சூப்பராக பாடுறீங்களே. சின்ன தட்டு யார் வச்சுருக்கீங்க? ஆதி வச்சுருக்காங்களா? அடுத்து பெரிய தட்டு இளமாறன் காட்டுங்க. தட்டை காட்டாமலே போறீங்க. ஆ, சின்ன தட்டு பக்கத்தில் நில்லுங்க. ரெண்டு பேர் காட்டுங்க. சிறியது பெரியது பார்த்துக்கிட்டீங்களா எல்லாரும்? இது சிறிய தட்டு, இது பெரிய தட்டு. மேலே நல்லா தூக்கி காட்டுங்க இளமாறன். Very good. இப்படி இப்படி காட்டுங்க. Super super super. ஆ பின்னாடி போகலாம். அடுத்து ரெடியா?
இந்த குடம் பெரியது,
என்னாச்சு? இந்த கடை பெரியதா? ஐயையோ, மறந்துட்டீங்களா? சரி ஓகே, இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க. ஆ
இந்த குடம் சிறியது, இந்த குடம் சிறியது. டம் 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 டம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா பாடுங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க, நில்லுங்க. ஆ
இந்த குடம் பெரியது, இந்த குடம் பெரியது. டம் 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 டம்.
வெரி குட், நில்லுங்க. பெரிய குடம் யார் வச்சிருக்கீங்க? யார் வச்சிருக்கீங்க பெரிய குடம்? கேசிகாமா? Very good. சின்ன குடத்தை காட்டுங்க. நல்லா இருக்கு, குட்டி குடம் நல்லா இருக்கு. ஆ சரி போகலாம். அடுத்து பின்னாடி போய்க்கோங்க. சரி, எல்லாருமே இப்போ சொல்லிட்டீங்களா? ஓகே, அந்த பள்ளியை எடுங்க. பள்ளி ஒரு குட்டி பள்ளி வச்சுருக்கோம்ல நம்ம. ஆ இந்த பள்ளி திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. ஆ மெதுவா மெதுவா மெதுவா. ஆ இந்த பள்ளி சிறிய பள்ளி தானே? ஆ பள்ளி அப்படியே நேராக காட்டுங்க. ஆ இப்போ சொல்லுங்க, இந்த பள்ளி.
இந்த பள்ளி சிறியது, இந்த பள்ளி சிறியது.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. மைக்கை கடிச்சிடாதீங்க, மைக்கை கடிச்சிடாதீங்க. சரி, நம்ம பள்ளி, நம்ம பள்ளி பெரியதா சிறியதா? ஆ சத்தமாக சொல்லுங்க. மைக்கை இப்போ எல்லாருமே சுத்த வேண்டாம், நடுவில் மட்டும் வச்சுக்கோங்க, கேட்கும். எல்லாரும் பேசினாலும் கேட்கும். ஆ நம்ம பள்ளி பெரியது சொல்லுங்க. இங்கே பாருங்க. Very good. Okay okay, எல்லா பொருட்களையும் வரிசையாக காட்டுங்க. சிறியது பக்கம் வச்சுருக்கவங்க எல்லாம் ஒரு சைடு வந்துருங்க. சிறியது மைக் அப்படி கீழே போட்டுறாம, ஒயர் இருக்குமா பின்னாடி பார்த்து நடக்கணும். சரியா குட்டி? ஆ இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. சிறியதெல்லாம் ஒரு இடத்துக்கு வந்துருங்க. சிறியதெல்லாம் ஒரு இடத்துக்கு வந்துருங்க.